அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் Doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. முக்கியமாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, pgtrb அப்படிங்கிறதுக்கு ரெகுலராக நம்மளோட வகுப்புகள் நடந்துட்டு இருக்கு. திங்கள் அப்படிங்கிறது திங்கள், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படிங்கிற நாட்களில் நமக்கு காமன் பேப்பர்ஸ், அதாவது தமிழ், தென் ஜிகே, தென் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜி அப்படிங்கிற மூணுமே நமக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதோடு கூட ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TET அப்படிங்கிறதும் கால்ஃபர் ஆயிருக்கு. ஸோ TET அப்படிங்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு சரியாக ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு இலவச அறிமுக வகுப்பு அப்படிங்கிறது நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். ஸோ அநேகர் கேட்டிருந்தீங்க, ஸோ என்ன மாதிரியான இப்போ டிஇடியை பொறுத்தவரை ஒரே முயற்சியில் நம்ம தேர்ச்சி பெறுவது எப்படி அப்படிங்கிறது குறித்து இன்னைக்கு ஈவினிங் சரியாக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அப்படிங்கிறதுக்கு நேரடி வகுப்புகள் அப்படிங்கிறது நமக்கு ஆன்லைன் அப்படிங்கிறதுல கூகுள் மீட் மூலமாக நீங்களும் சேர்ந்து உங்களுக்கு டவுட்ஸ்லாம் இருந்தால் கேட்டுக்கலாம். ஸோ நம்ம எப்படி இதை பிளான் பண்ணியிருக்கோம், இந்த TET அப்படிங்கிறது இருபது இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது first paper and second paper அப்படிங்கிறத நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கிறோம், ஸோ எந்த மாதிரி நம்ம கிளாஸ் கொடுக்க போகிறோம், அந்த ஃபுல் டீடைல்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா TET exams அப்படிங்கிறது வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, இன்னொன்று நான் ஒரு ஆஃபர் ஆல்ரெடி நான் அறிவிச்சிருக்கேன் இல்லைங்களா. நம்ம கிட்ட pgtrb படிச்சுட்டு இருக்கிறவங்க, அட் பிரசன்ட் படிச்சுட்டு இருக்கிறவங்க, இல்லை வந்து புத்தகங்கள், அதாவது சைக்காலஜி புத்தகம், தமிழ் புத்தகம், ஜிகே புத்தகம் அந்த மாதிரி வாங்கி இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா TET அப்படிங்கிறத நமக்கு வந்து முழுத முழுதாக இலவசமாக தர்றோம் இந்த பயிற்சி முழுவதும். ஆல்ரெடி நான் டிஆர்பி நாங்கள் உங்ககிட்ட படிச்சுட்டு இருக்கேன் சார், ஸோ நான் உங்ககிட்ட இது மெட்டீரியல் வாங்கியிருக்கேன் சார் அப்படின்றவங்க டிஇடிக்கு மெட்டீரியலுக்கு மட்டும் நீங்கள் ஸோ அமௌண்ட்டு பே பண்ணால் போதும், மற்றபடி டிஇடியை நீங்கள் இலவசமாக நம்மகிட்ட படிச்சுக்கலாம். ஸோ இனிமேல் வாங்க போகிறவங்க கூட, சார் பிஜிடிஆர்பிக்கு நான் புத்தகங்கள் வாங்கிக்கிறேன், டிஇடிக்கு நான் புத்தகங்கள் வாங்கியிருக்கேன்னா நீங்கள் pgtrb மட்டும் நம்ம பே பண்ணிட்டு படிச்சுட்டு ஸோ டிஇடிக்கு நம்ம ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஸோ அதோடு கூட நமக்கு கிளாஸ் வந்து போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுலுமே கிளாஸ் இருக்கு. ஸோ ரெகுலர் பேட்ச் அப்படிங்கிறது இருக்கு, வீக்கெண்ட் பேட்ச் இருக்கு. ரெகுலர் பேட்ச் அப்படிங்கிறது ரெகுலரா ஸோ காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் அந்த மாதிரி ரெகுலர் பேட்ச் இருக்கு. அதே போல் ஈவினிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு எயிட் தேர்ட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்ச் இருக்கு. வீக்கெண்டு மட்டும் சாட்டர்டே சண்டே மட்டும் ஒரு பேட்ச் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பேட்சஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு சரியாக மாலை ஐந்து மணிக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த TET அப்படிங்கிறதுக்கான முதல் அறிமுக வகுப்பு அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஸோ அப்புறம் ரெகுலராக ஸோ ரெகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்ததுக்கப்புறம் ரெகுலராக போகும். அது போக நமக்கு எப்போ போல காலேஜ் டிஆர்பி அப்படி சாரி பிஜிடிஆர்பிக்கு இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்கிறது யூனிட் த்ரீ.
இன்னைக்கு ஈவினிங் அப்படிங்கிறது சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்கிறது யூனிட் த்ரீ அப்படிங்கிறது நடத்துகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஏழு மணிக்கு மேலே சப்ஜெக்ட் அப்படிங்கிறது கொடுக்குறோம். ஸோ இது நண்பர்கள் இந்த அருமையான வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிடுங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா U G with B Ed or second grade teacher அந்த மாதிரி, ஸோ நீங்கள் பிஎடு ஆர் வந்து டிடிஎடு படித்து முடிச்சிருக்கீங்களோ, ஸோ இந்த இலவச அறிமுக வகுப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் பாருங்கள். ஸோ வெற்றி நிச்சயம். ஸோ கண்டிப்பாக இன்னும் கூடுதல் தகவல்களோடு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் அப்படிங்கிறது அஞ்சு மணிக்கு பேசுவோம். நம்ம ஷெட்யூல் எல்லாமே அனுப்பியாச்சு. தேங்க்யூங்க, thank you so much.